வணக்கம். இப்போ வந்து கத்திரிக்காய் துவையல் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தனியா, ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம் இதெல்லாம் போட்டு நல்லா எண்ணெய் விட்டு வதக்கிட்டு, கருவேப்பில்லை, பூண்டு, தக்காளி இதெல்லாம் போட்டு உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் போட்டு புளி போட்டு கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். அப்புறம் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கத்திரிக்காய் உப்பு போட்டு மஞ்சள் பொடி கொஞ்சம் போட்டு வேக வச்சு அப்படியே வதக்கி வேக விட வேண்டியதுதான். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டியதில்லை. எடுத்துகிட்டு முதல்ல போட்டதை ஃபஸ்ட்டு அரைச்சிடணும். வெறுமனே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காயை கொஞ்சம் போட்டு பிளெண்ட் பண்ணணும். பிளெண்டரில் போட்டு ஒரு இது விட்டு விட்டு எடுக்கணும். எடுத்துட்டா சூப்பராக கத்திரிக்காய் துவையல் ரெடி. இப்போ இந்த வெங்காயம் இது வந்து ஆப்ஷன் தான், இல்லாமலும் சாப்பிட்லாம். வெங்காயம் போட்டு கலந்து சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக சுவையாக இருந்துச்சு. சாப்பிட்டு பாருங்கள்.